வணக்கம் நண்பர்களே. தற்போது ஓடிக்கொண்டிருக்கும் அரசியல் கல் அரசியல். சீமான் பனைமரம் ஏறி, அது படிக்கட்டு வச்சு பனைமரம் ஏறி கல் இறக்கி எல்லாத்துக்கும் கல் கொடுத்துருக்காரு. இந்த கல் அரசியல் ஒரு மிகப்பெரிய டாப்பிக்காக தமிழ்நாட்டில் ஓடிட்டுருக்கு. இந்த தமிழ்நாட்டு அரசியலில் கல் அரசியல் அப்படிங்கிறது இன்னைக்கு நேற்று புதுசு இல்லை. ஏற்கனவே போன பார்லிமெண்ட் தேர்தலும் போது அண்ணாமலை பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை தாலுக்கா அந்த பகுதியில் எல்லாம் வந்து கல் இறக்க அனுமதிக்க வேண்டும்னு அண்ணாமலை தலைமையை வச்சு ஒரு போராட்டம் நடத்தி அங்கெல்லாம் போஸ்டர் ஒட்டி வச்சுருந்தாங்க. இதுக்கு முன்னாடி 2006 விஜயகாந்த், தேமுதிக விஜயகாந்த் வந்து திருச்செங்கோடு தொடங்கி கோயம்புத்தூர் பிரச்சாரத்துக்கு வரும்போது தொடர்ந்து எல்லா பக்கம் கல் இறக்க அனுமதிக்க வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சாரத்தை எடுத்தாங்க. இந்த பிரச்சாரத்தை வந்து ரொம்ப காலமாகவே செஞ்சுக்கிட்டு இருக்கிறவர் கல் நல்லசாமி அப்படிங்கிற ஒருத்தர். அவர் தான் இந்த கல் இயக்கம்னு ஒன்று நடத்தி கல் மது என்று அறிவித்தால் நான் 1 கோடி ரூபா பரிசு கொடுக்குறேன்னு கூட சொல்லிட்டு இருக்கார். கிட்டத்தட்ட 20 வருஷம் அது நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரியான கல் போராட்டத்துல எல்லாம் பின்னாடி ஒரு நல்லசாமி வந்துட்டே இருப்பாங்க. இப்படியான ஒரு சூழலில் இந்த கல் அரசியல் தமிழ்நாட்டில் எடுபடுமா? ஏன் இந்த கல்லை வந்து தமிழ்நாடு அரசு வெளிப்படுத்தாமல் இந்த சீமை சாராயம்னு சொல்லக்கூடிய இந்த டாஸ்மாக் மதுபானங்களை மட்டுமே அனுமதிக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை நம்ம பத்திரிகையாளரும் நண்பருமான கணேஷ் கூட வழக்கம் போல் உரையாட போகிறோம். வணக்கங்க.
வணக்கம்.
சொல்லுங்க, உங்களோட பார்வையில் கல், சாராயம், பிராந்தி இதெல்லாம் எப்படி?
அதாவது நீங்கள் இந்த இரண்டு கடைகளையும் பார்த்துருப்பீங்க.
ஆமாம், சாராய கடை பார்த்து ஒரு தலைமுறைக்கு அது தெரியவே தெரியாது.
இந்த கல்லு கடையும் சாராய கடை ரெண்டையுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. மது விலக்குன்னு வரும்போது ரெண்டையும் சேர்த்து தான் மூடுனதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்
இப்போ இதில் இந்த விவாதங்களில் நமக்கு பல வினோதமான வாதங்களும் முன்வைக்கப்படுது. சாராயத்தை குடிக்கிறத விட கல் குடிக்கிறது பரவாயில்ல, அப்படி ஒரு வாதம் ஆமாம், அப்படி ஒரு வாதம் வைக்கப்படுது.
ஆமாம், அப்படி ஒரு வாதம் அப்போ இருந்தே இருக்குது.
இன்னொன்று என்ன வாதம் வைக்கப்படுதுன்னா, கல் வந்து சாராயம் கிடையாது, அது வந்து ஒரு உணவு உணவு அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க.
அது ஒரு புளிச்ச உணவு, அவ்வளோதான். ஒரு பழைய சோறு சாப்பிட்ற மாதிரி ஒரு.
ஆனால் நான் பொதுவாக சமீப காலங்களில் இந்த கடந்த 10 ஆண்டுகளில் டாக்டர் கிருஷ்ணசாமியுடைய பதிவுகளை சீரியஸாகவே எடுத்துக்க மாட்டேன்.
ஓ ஓ ஓ எடுத்துக்க மாட்டேங்க, இப்போ எடுத்துக்கிறீங்க.
இல்லை, அந்த கல் பற்றி அவருடைய பதிவு ரொம்ப சீரியஸான ஒரு பதிவாக நான் வந்து அதில் பார்த்தேன்.
ம் ம்
நான் அவர் வந்து அதில் தான் அவர் டாக்டருங்கிறதை நம்ப முடிஞ்சது.
ம் ம்
அவர் அதை ரொம்ப விரிவாக விளக்கமாக அதில் சொல்கிறாரு. ஆனால் அவருடைய வாதம் எங்கே அடிபட்டுதுன்னா, இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கல் சாராயம் இல்லைன்னு நாங்கள் சொல்லலையேன்னு ஒரு குரூப் அதில் சொல்லிடுறாங்க.
ம் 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 அடிபட்டுருது.
அதில் அது அடிபட்டுருது. இப்போ கல் குடிக்கலாமா வேண்டாமா, சாராயம் குடிக்கலாமா வேண்டாமாங்கிற விவாதமாக மட்டும் இருந்தால் போதை தரக்கூடிய வஸ்து எதுவுமே கூடாதுங்கிறதுல நீங்கள் ஈஸியாக போய் இதாயிடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ம் ம்
எங்கே வந்து இப்போ நீங்களே சொல்லும்போது என்ன சொன்னீங்கன்னா, கல் அரசியல்னு சொன்னீங்க.
ம் ம்
அது அந்த கல் அரசியலுங்கிறது எங்கேருந்து வருது அப்படின்னு சொன்னால், நீங்கள் சாராயத்தை மட்டும் விற்கும்போது ஏன் கல் விற்பனை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதுலேருந்து வருது.
கூடாது அப்படிங்கிறது அரசியல்வாதி.
அப்போ குறிப்பாக இப்போ கல் இறக்கக்கூடியவர்களுடைய பொருளாதாரத்தை நீங்கள் சீர்குலைக்கிற முயற்சியா? சாராயம் யார் தயாரிக்கிறாங்கன்னா பெரும்பாலும் யார் அப்படின்னு சொன்னால், இது வெளிநாட்டு மதுபான வகைகள்.
ம் ம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சாங்க.
உள்நாட்டில் தயாரித்தா கூட இல்லை, உள்நாட்டில் தயாரிக்கப்படுது, ஆனால் வெளிநாட்டு மதுபான வகைகள். அப்போ அதுக்கு மட்டும் நீங்கள் அதெல்லாம் நடத்துறது யாருன்னா பெரிய முதலாளிகளும் பெரிய அரசியல்வாதிகளும் நடத்தக்கூடிய ஆலைகள் தான் அந்த மதுபான வகைகளை தயாரிக்குது. அப்போ ஒரு கள் இறக்க அனுமதி கொடுத்தால் சாதாரண விவசாயிகள் அதில் பயன்பெற ஆரம்பிச்சிருவாங்க, அதனால் வந்து தரமாட்டேங்கிறாங்கன்னு ஒரு வாதம் வந்து வைக்கப்படுது.
வாதம் வைக்கப்படுது, தொடர்ந்து வைக்கப்படுது.
அதில் ஓரளவு உண்மைதான் அது. ஆனால் இதில் எப்படி நம்ம பார்க்க வேண்டியிருக்குன்னா, கல் ஒருவேளை சந்தைக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கல்லுமே வந்து இந்த பெரிய முதலாளிகள் கையிலையும் பெரிய அரசியல்வாதிகள் கையிலையும் தான் போய் நின்றோம். ஆரம்ப கட்டத்தில் வேணா, ஏன்னா ஒவ்வொரு விவசாயி
இல்லை இல்லை, ரொம்ப கரெக்ட். ஆரம்ப கட்டத்தில் எடுத்தெடுப்புலேயே பெரிய முதலாளிகள் தான் அது போய் நிற்கும். அதை நான் சொல்கிறேன், நீங்கள் சொல்லுங்கள்.
இல்லை இப்போ நீங்கள் கல் வந்து உணவுன்னு சொல்லக்கூடிய இயக்கங்கள் யாருமே அவங்க வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கு கல் கொடுக்க போகிறது கிடையாது.
இல்லை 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 இல்லை, அநேகமாக நீங்கள் கல் குடிச்சு பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை
கல் வந்து குழந்தைகள் இருந்தே கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதை விட வேடிக்கை என்னென்னா, கர்ப்பிணி பெண்களுக்கு கல் கொடுப்பாங்க. இதுதான் ஆதி காலத்துலேருந்து. உங்களுக்கு அடிப்படையே வந்து கல் தான். போதையில் மது, மாது, சூது, இந்த மூணுல நீ ஏதாவது ஒன்று ஈடுபட்டு ஆகணும், இல்லைன்னா உன்னை வந்து இது பண்ணிடுவேன்னு ஒரு காமெடியாக சொல்லுவாங்க. உடனே சூது வந்து சமூகத்துக்கு தீதானது, சூது பண்ணக்கூடாது. மாது வந்து ஐயோ அடுத்த பொண்ணை கெடுக்கிறது அதுவும் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் மதுவுக்கு போனானா, மது குடித்தா நம்மளுக்கு தானே உடம்புக்கு கேடுன்னு. மது குடிச்சோடனே போதை வந்துருச்சு. போதை வந்தோடனே மாதுவை தொட்டுட்டான், மாதுவை கெடுத்துட்டான். அதுக்கு அடுத்தது எல்லாம் வச்சு இந்த பொண்ணை வச்சு சூதாடிட்டான். இப்படியான ஒரு கதையை அந்த காலத்துல இருந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி மதுவுக்கு பேஸ்மட்டம் அப்படின்னு எதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்தளவு கல். எப்படின்னா அடிமட்டம், அஸ்திவாரம் நம்ம போடுற மாதிரி. மேல் கட்டுமானம் எதுன்னா சாராயம். அதுக்கு அடுத்த மேல் கட்டுமானம் நீங்கள் காங்கிரீட் போடுறது இருக்குது இல்லையா, டெரஸ், அது வந்து அந்நிய மதுபானம். இதுதான் காலங்காலமாக இருக்கிறதா நான் பார்க்குறேன். அப்போது குழந்தை, அதாவது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற ஒரு தாய்க்கு அந்த பிரசவ வலி மறக்கிறதுக்கு ஆதி காலத்தில், அதாவது நம்ம கிராமப்புற வாழ்க்கையில் அந்த காலத்தில் ஆரம்பித்த காலத்தில் அந்த கர்ப்பம் தரித்த பெண் வந்து பிரசவ வலி மறக்கடிக்கிறதுக்காக சாராயம் கொடுத்தாங்க, கல் கொடுத்தாங்கிறதெல்லாம் வரலாற்றில் பதிவாயிருக்கு. அதாவது சங்ககால பாடல்களில் கூட இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் அடிப்படை விஷயமே எடுத்தெடுப்பில் உங்களுக்கு வந்து மது அறிமுகப்படுத்துறதுக்கே கல் தான் பயன்படுது. கல் ஊற்றி தான் ஆப்பம் சுடுவாங்க. நீங்கள் அது கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல. எங்கள் வீட்டில் வந்து 1971 72 அந்த சமயம் நான் 2வது 3வது படிக்கையில் கல்லுக்கடை திறந்துட்டார் கருணாநிதி. கல்லுக்கடை திறந்தோடனே எங்கள் அப்பா முதல்ல கல்லுக்கடை திறந்துட்டாங்க, கல்லுக்கடை திறந்துட்டாங்க, நம்ம போய் முதல்ல நல்ல கல்லாக வாங்கணும் அப்படின்னு கல் வாங்கிட்டு வந்து முதல்ல மாவுக்கு, அதாவது பச்சரிசி மாவுக்கு ஊற்றி கல் ஊற்றி தான் புளிக்க வச்சாங்க. கல் ஊற்றுனா பொது பொதுன்னு வருமாமா அப்போ. இந்த மாதிரி கல் அப்பம்னு அதுக்கு பேர். அப்படின்னா கல்லுங்கிறது வந்து தேங்காய் தண்ணி, அதை கல் சாதாரணமாக நீ குடி அப்படின்னு எங்கள் அம்மாவுக்கு கொடுக்கறது, எங்களுக்கு கொடுக்கறது. கல் வாயின்னு எனக்கு அப்போ தான் சின்ன வயசில் கல் அட தேங்காய் தண்ணி தான் குடிடான்னு எங்கள் அப்பா கொடுத்துருக்குறாரு. நான் வாழ்க்கையில் வந்து மதுவை தொட்டதே இல்லை, குடித்ததே இல்லைன்னா, ஆனால் நாக்கில் ஒரு துளி பட்டிருக்குதுன்னு அது கல்லாக தான் இருக்கும். ஒரு வேளை கல் எனக்கு போதை தந்ததுன்னா அடுத்தது சாராயத்துக்கு வந்திருப்பேன், அதுக்கு அடுத்தது மதுபானத்துக்கு வந்திருப்பேன். அதெல்லாம் இல்லை, ஏன்னா அதுவே பிடிச்ச நாத்தை சகிக்கல, அதனால் விட்டுட்டேன்னு வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு சின்ன பையனான ஒருத்தனுக்கு அனுபவம். இந்த அனுபவங்கள் வந்து ஆதி காலத்துல இருந்து இருக்கு. அதுதான் இவங்களை சாராயம் குடிக்க வச்சது. அப்படியெல்லாம் நீங்கள் இந்த கணக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ கல் அஸ்திவாரம் அப்படின்னு நமக்கு தோணுது. உங்களோட இது
இல்லை, அதில் என்னன்னா நீங்கள் சொன்னீங்கல்ல கர்ப்பிணி பெண்களுக்கு அப்படிங்கிறதுல பிராண்டி கொடுப்பாங்க.
ம் ம் இப்போ
யாருக்கு என்ன வசதியோ அது கொடுக்கறது. அதாவது கல் இருக்கும்போது கல் கொடுத்தது, வலிய
ஓ மிலிட்ரிக்காரராக இருந்தால் மிலிட்ரி. ஆமாம்,
ஆமாம் பிராண்டி கொடுப்பாங்கங்கிறதெல்லாம் நீங்கள் அளவு ஏற்கனவே முதல்ல வச்ச மாதிரி தான்.
ஆல்கஹால் அளவு,
அளவு வந்து குறை. நீங்கள் இப்போ ஆல்கஹாலே தப்பு அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு ஆமாம் மருந்துகளே நீங்கள் சாப்பிட முடியாது.
மருந்து,
இந்த சிறப்புன்னு சொல்லுவாங்கல்ல, அதை நீங்கள் குடிக்க முடியும்.
அது சாப்பிடும் ஆல்கஹால் இருக்கு.
எல்லாத்துலேயும் அது இருப்பாங்க. அது மருந்துங்கிற அளவில் நீங்கள் சொல்கிறது கரெக்டு, அவ்வளோதான். அது கல்லாக இருக்கட்டும், சாராயமாக இருக்கட்டும், பிராண்டி, விஸ்கி, எதுவானாலும் அதுதான்.
ஓ மருந்து.
ஆமாம். ஆனால் அதை நீங்கள் இப்போ நான் காலையில் 3 டேப்லெட் சாப்பிட்டுக்கிட்டேன் பிரேக்ஃபாஸ்ட்டு, நான் லஞ்சில் வந்து 7 டேப்லெட் சாப்பிட்டுக்கிட்டேன்னு சாப்பிட மாட்டோம் நம்ம. உணவு அது இப்போ உணவே மருந்து அப்படின்னு சொல்லும்போது அது அதனுடைய அர்த்தம் வேறு. இதை வந்து நாம் வந்து மருந்தாக பார்க்கக்கூடியது வேற. அப்போ அதில் கல், சாராயம் நீங்கள் அது
இப்போ இந்த விஷயமே வந்து போதைக்கான விஷயமா தான் கல், சாராயம், அந்நியம் இது இதெல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது.
இல்லை இப்போ அப்படிதான் இருக்குது.
அப்படித்தானே வந்துட்டு இருக்கு.
இப்பயுமே நம்ம வந்து இப்போ நம்ம எதை என்ன இந்த இடத்துல விவாதமாக வருதுன்னா, ஒரு கிராமப்புற பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்னு சிலர் இதை முன்வைக்கிறாங்க. இப்போ ஆனால் என்னன்னா, கிராமப்புறத்தை மேம்படுத்தக்கூடிய வாதம் வைக்கக்கூடியவங்க கூட யாராவது டெய்லி பதநீர் தேடி போய் குடிக்கிறாங்களா, நொங்கு வாங்கி சாப்பிட்றாங்களா, இல்லை அந்த பனங்கருப்பட்டியை வாங்கி சாப்பிட்றாங்களா?
இல்லை இல்லை பனங்கருப்பட்டி வாங்கி சாப்பிட்றாங்களா?
இல்லை இதெல்லாம் இருக்கு.
இல்லை, எல்லாம் அஸ்கா சர்க்கரைக்கு தான் போகிறாங்க.
நீங்கள் இப்போ நம்ம பயன்படுத்துறது இல்லைங்கிறது ஒரு பக்கம்.
இருக்கிறதையே பயன்படுத்துறது இல்லை.
நீங்கள் இதையெல்லாம் பயன்படுத்தினாலே பணம் சார்ந்த பொருளாதாரம், பனை சார்ந்த பொருளாதாரங்கிறது உண்மையிலேயே மேலோங்கி நிற்குங்கிறதெல்லாம் மாற்று கருத்து இல்லை.
மேம்பட்டுரும் மேம்பட்டுரும், மாற்று கருத்து இல்லை.
அங்கேயுமே நமக்கு என்ன வருதுன்னா, பொருளாதாரம் எப்போ மேம்படும்னா அந்த போதையோடு தரக்கூடிய கல்லு தான் பனை சார்ந்த பொருளாதாரத்தை மேம்படுத்துங்கிற ஒரு வாதம் வைக்கப்படுது.
ம் ம் ம்
இதெல்லாம் ஒரு பக்கம்.
ம்
இன்னொரு வாதம் என்ன வைக்கப்படுது, குறிப்பாக இப்போ ஏன் கிருஷ்ணசாமிகிட்ட வந்து இந்த பதில் வருது, அதே மாதிரி நீங்கள் மேற்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய அருந்ததியர் அமைப்புகள் எல்லாம்
இதை எதிர்க்கிறாங்க.
என்ன வாதத்தை முன்வைப்பாங்க அப்படின்னு சொன்னால், இந்த கள்ளு குடிக்கக்கூடியவர்கள் எல்லாம் யாராக இருப்பார்கள்னா இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்களாக தான் இருப்பாங்க. இப்போ மேற்கு மண்டலம்னா அருந்ததி சமூகத்தை சேர்ந்தவங்க தான் கள்ளு குடிக்கணும்.
இப்போ இவங்க பதிலுக்கு என்ன சொல்றாங்க, அவங்க டாஸ்மாக் சரக்கையும் தானே குடிச்சிட்டு இருக்காங்க.
அதைத்தான், அதான் இல்லை, அதான் இப்போ இவங்க என்னன்னா, நீங்கள் அதை கொடுக்கும்போது எப்படி கொடுக்க போறீங்க? இப்போ டாஸ்மாக் சரக்கு சாராயம் வீட்டுக்கு கேடுன்னு சொல்லி கொடுக்குறது, கல் வந்து உணவு
இல்லை, அதுலேயே அப்படித்தான் எழுதுவோம், போதை பழக்கம் உடல் நலத்துக்கு தீதானது எழுது.
சொல்லுவான். இல்லை, இந்த வாதம் சொல்றேன் நான், கல் வந்து உணவு அதான் இல்லை, அதைத்தான் சொல்றேன் நான்.
இல்லை கல் அது இப்போ சொல்றாங்க, விற்கும் போது அதை சொல்லிடுவாங்க.
அப்படி வரும்போது நீங்கள் அதை விட இது பரவாயில்லைன்னு வரும்போது இதை குடிக்கக்கூடிய எண்ணிக்கையும் அதிகமாகும். அது யார் குடிப்பாங்கன்னு அவங்க பார்வையில், இது எல்லாரும் குடிப்பாங்கன்னு தான் நானும் பார்க்குறேன். நான் இதில் ஒன்றும் இல்லை, ஆனால் கூடுதலாக அவர்கள் குடிப்பாங்கங்கிறத அந்த அமைப்புகள் முன்வைக்கிறாங்க.
மாற்றம்
இப்படி ஒரு பார்வையும் அதில் இருக்குது. அதனால தான் கிருஷ்ணசாமி அதில் அந்த தேவேந்திர குல வேளாளர்கள் சார்ந்தவர்கள் தான் இது அதிகமாக பயன்படும் அந்த பயத்தை அவர் நேரடியாக சொல்லலை, ஆனால் அந்த பயத்திலிருந்து அவர் வந்து அதை முன்வைக்கிறாருங்கிறது ஒன்று, இது ஒன்று.
பயன்படுத்துவாங்க. இல்லை, நான் அதை அதை அதை
இன்னொன்று, இந்த பனை, இந்த கல் இறக்கக்கூடிய சாதியாக முன்பு இருந்த சாதி இன்னைக்கு அது வேற லெவலில் இருக்கு. ஒரு பன்னாட்டு நிறுவன முதலாளியாக அந்த சமூகத்தை சேர்ந்தவர் மாறி இருக்காரு. இன்னைக்கு உலகமெங்கும் கடைகள்னாலே
கல் பனை அப்படிங்கிறது மட்டுமே அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு சமூகம் இன்னைக்கு வந்து வேறு வேறு துறைகளில் போய் எங்கேயோ போயிருக்கு, உலக அளவில் போயிருக்கு.
எங்கேயோ இருக்கு, போயிருக்கு. இன்னைக்கு அதை நம்ம வந்து பார்க்குறோம்.
பார்க்கணும்.
நம்ம நீங்கள் உங்களுக்கு அந்த அந்த சமூகம் சார்ந்த அடையாளமாக தான் பனை ஏறும்போது உடலில் ஏற்படக்கூடிய அந்த காயங்கள், தழும்புகள் எல்லாம், அந்த தழும்பு இருந்தால் அவர் இந்த சமூகத்தை சேர்ந்தவன்னு சொல்லி ஆலயங்களில் நுழைய விடாமல் தடுப்பதற்கான அந்த ஏற்பாடு தான் மேலாடை அணியாத ஆண்கள் துண்டு கூட அணியக்கூடாதுங்கிறதெல்லாம் நம்ம வந்து சமூகத்தில் அந்த வழக்கை நம்ம பார்த்துருக்கோம்.
ஓ,
நீங்கள் பார்த்தீங்கன்னாலே அது இந்த பக்கம் திருச்செந்தூரில் ஆரம்பித்து குருவாயூர் வரைக்கும் எல்லா கோயில்கள்லையும் சட்டை போடக்கூடாது, துண்டு கூட மேலே போடக்கூடாது ஆண்கள் அப்படின்னு சொன்னால், இந்த குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க உள்ளே வர்றாங்க அப்படின்னு சொன்னால் தழும்பு இருக்கிறத பார்த்து தெரியும், அப்போ அவங்கள உள்ளே விட மாட்டாங்க.
மேலாடை மேலாடை அது ஆண்கள் தானே மெயினா. ஆ, ஓ ஓ,
இதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு ஏற்பாடு. அநேகமாக இந்த வரலாற்றில் ஒரே ஒருத்தர் மட்டும்தான் மேலே துண்டு போட்டு போனவர், அது நம்ம பிரதமர் நரேந்திர மோடி.
யார் அவர்?
அவர் மட்டும்தான் துண்டு போட்டு மேலே போயிருக்கு, இல்லைன்னா யாரையும் அப்படி அனுமதிக்கவே இல்லை.
சாமியை விட மேலே நம்ம பிரதமர் அப்படிங்கிறத அதில் அடையாளமாக காட்டினது. அப்போ இது நீங்கள் இதில் கள் பொருளாதாரம், கள் அரசியல், இந்த இரண்டையும் தாண்டி இந்த கள் சமூகம், இந்த கல்லை இறக்கி கொண்டிருந்த சமூகம் இப்போ எப்படி இருக்குது, இந்த கல் யாருக்கு அதிகமாக யார் பயன்பாட்டாளர்கள் மாற போகிறாங்களோ அவருடைய நிலை எப்படி, இந்த ரெண்டையும் முதல்ல நம்ம வந்து நீங்கள் அதாவது இப்போ நானே என்கிட்ட நீங்கள் கேட்டீங்கன்னா எதுவுமே வேண்டாம்னு சொல்லிடுவேன், அது வேற.
ஓ இல்லை, எனக்கும் அதில் உடன்பாடு உண்டு.
இல்லை
போதைப் பொருளே ஆகாது அப்படிங்கிறது அதுதான் வந்து பாட்டாளி மக்களை வந்து சுத்தமாக நசுக்கி ஒரு ஓரமாக ஒடுக்கி அவங்கள சிந்திக்க விடாமல் பண்ணுறது அதுதாங்கிறது தான் நம்மளுடைய பார்வை.
ஆமாம். ஆனால் நீங்கள் பொருளாதாரங்கிறது இருக்கு இல்லையா, நீங்கள் கள் பொருளாதாரம்னு அவங்க பேசுகிறாங்களே, இப்போ சாராய பொருளாதாரமாக இருக்குது. டாஸ்மாக்ங்கிறது ஒரு பெரிய அளவில் வருமானத்தை கொடுத்துட்ருக்கு. தமிழ்நாட்டில் நாங்கள் வந்தால் சாராய கடைகளை மூடுவோம்னு சொன்னால் எந்த ஆட்சியும் அதை மூடுவதற்கு தயாராக இல்லைங்க நம்ம பார்க்குறோம்.
தயாராக இல்லை.
நம்ம இப்போ இந்த இடத்துல இருந்து தான்
அவங்க ஒரு எதிர்கட்சியில் அரசியலாக இருக்கும்போது வரைக்கும் அதை திறக்கணுங்கிறாங்க, இது அது அதை மூடணுங்கிறாங்க. ஆளுங்கட்சியாக வந்தோடனே திறந்தா வைப்பேங்கிறாங்க. இதுதான் நிலைமை. அது யாராக இருந்தாலும்
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி கள் வந்து வீட்டுக்கு கேடு அப்படின்னு சொல்லி விற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
விற்கலாங்க.
ஏன் விற்கலாம் அப்படின்னா அதான் சாராயத்தை விற்கிறாங்கல்ல, இந்த வாதம் சிகரெட்டை விற்கிறாங்க இல்லையா.
ஆமாம், இல்லை சிகரெட்டை விற்கிறாங்க. ஆமாம், எல்லாம் விற்கிறாங்க.
இது வந்து கள்ளை தடை செய்வதன் மூலமாக நீங்கள் போதைப் பொருட்களை தடை செய்ய முடியாது.
அப்போ கல்லை விட்டுட்டு போயிடலாமேங்கிறதா
அதுதான் அவங்க சொல்றது. அதுதான் அவங்க சொல்றது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதுவும் வீட்டுக்கு கேடு, நாட்டுக்கு கேடுன்னு சொல்லி நீங்க வச்சுக்கோங்க, குடிக்கிறவன் குடிச்சுக்கிறான், இப்படித்தான் அந்த வாதம்.
எழுதிட்டு நீ வித்துட்டு போ, விற்க அனுமதி குடிச்சுக்கிறான்.
ஆனால் அவங்க அந்த வாதம் வைக்க போது என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, பனை மரங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி சார்ந்த கிராமங்கள் மேம்படும், வளர்ச்சி பெறுங்கிறாங்க. இது நமக்கு வந்து இது விவாதிக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்படியே ரொம்ப நேரடியாக அதை அப்படியே எடுத்துக்க முடியாது நம்ம. ஏன்னா நீங்களே அதை சொன்னீங்க, பெரிய நிறுவனங்கள் உள்ள புகுந்துரும்.
இல்லை, அதை எப்படி இதை பார்க்குறேன்னா, நீங்கள் கல் ரெண்டு விஷயம் ரெண்டுலேருந்து எடுக்கிறோம். சாராயம் வந்து பல்வேறு இதில் நெல் உமியிலிருந்து கூட சாராயம் எடுக்கிறாங்க, ஆல்கஹால், அது வேறு விஷயம். கல்லை பொறுத்தளவு தென்னையும் பனையும் தான். பனை பொருளாதாரம் மேம்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு கருப்பட்டி, பனங்கருப்பட்டி, பனங்கற்கண்டு, பனை சார்ந்த பொருட்கள் எதுவுமே மேம்பட்டு கொண்டுட்டு வர்றாங்களான்னா கிடையாது. பனங்கற்கட்டுங்கிற பேரில் பனங்கற்கண்டு போலி பனங்கற்கண்டு வருது. பனை வெல்லம் பனை கருப்பட்டிங்கிற பேரில் போலி பனை வெல்லம் பனங்கருப்பட்டி இப்படி வந்துடுது. இப்போ பனை சார்ந்த பொருட்கள் மேம்படாமல் இருக்கிறதுக்கு இன்னொரு காரணம் என்ன, அந்த தொழிலில் பெருசாக ஈல்டு இல்லாமல் அது சார்ந்த மனிதர்கள் எல்லாம் நீங்கள் சொன்ன மாதிரி வெவ்வேறு தொழில்களில் போய் இன்றைக்கி ஐடி லெவலில் உலக அளவில் விரவி கிடக்குறாங்க. ஆனால் இதன் மூலமாக என்ன நடந்ததுன்னா, தமிழ்நாட்டு மரமான பனை 100 மரம் இருந்த இடத்துல இன்றைக்கி ஒரு மரம் இருக்கிறது அபூர்வமாக இருக்குது. இப்படியான ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டுருச்சு. இந்த பனை வந்து ஒரு மண்ணுக்கு செறிவான நிலத்தடி நீரை மேலே உறிஞ்சி கொடுக்கக்கூடிய எல்லா வகையிலான ஒரு குணாம்சம் உள்ளதுங்கிறது இயற்கை விரும்பிகள், இயற்கை ஆராய்ச்சியாளர்கள் எல்லாமே விளக்கிட்டாங்க. இப்போ பனை நடுவோம், பனை இதெல்லாம் கொண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போ பனை மரங்கள் அதிகமாக வருது அப்படிங்கிறக்காகவே, அதாவது பனங்கள் இறக்குனா பனை மரங்கள் அதிகமாகும் அப்படிங்கிறக்காக நம்ம பனங்களை அனுமதிச்சிடலாம். இப்படித்தான் நம்ம அதை பார்க்க வேண்டியதாக இருக்குது. பனை பொருளாதாரங்கிறத விட பனை சார்ந்த இயற்கை வளம், இயற்கை அது வந்து மேலே வர்றதுக்கான
அது பனங்கள் விற்கிற இடத்துல ஒரு வேளை பனங்கற்பட்டி பனங்கற்கண்டு வச்சா ஒரு வேளை அதையும் வாங்கலாம்.
எல்லாமே விற்கலாம். ஒருவேளை போலி பணங்கள் வந்துடும்ல, அதுதான் பயமே. ஏன்னா போலி பணங்கள் கல் வந்துடும், அது ஏற்கனவே கேரளாவில் எல்லா பக்கம் இருக்கிற மாநிலத்தில் இருக்கிறது.
கோழி கல் வந்துடும். வந்து இருக்கு.
ஆனால் இந்த பனை அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் பனைமரங்கள் அதிகமாகும், லட்சோப லட்ச பனைமரங்கள் அதிகமாகும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துன்னா இன்னும் கூலி தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும்னா சந்தோஷம். இன்னொன்று, பணங்கள் வந்து உங்களுக்கு வந்து உடலுக்கு தென்னங்களை விட கேடு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு மருத்துவ ரீதியாக அப்படி தெரியல. ஏன்னா பணங்களில் வந்து அவ்வளோ கேடு இருக்கிற மாதிரி தெரியல. ஆனால் நாங்கள் கொங்கு மண்டலத்துக்காரங்க, கோயம்புத்தூரில் வந்து தென்னங்கள் தான் பிரதானமாக இருந்தது. தென்னையில் இருந்து இறக்கக்கூடிய கல் 1971லேருந்து 76 வரைக்கும், 77 எம்ஜிஆர் ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி சுகாதியா வந்து கவர்னராக இருக்கிற வரைக்கும் விற்ற போது தேங்காய் எண்ணெய் 2 ரூபா, 3 ரூபா, 4 ரூபா, 5 ரூபா, 6 ரூபா வரைக்கும் ஏறிச்சு. திடீர்னு ஒரு தடவை 12 ரூபாய்க்கு ஏறிடுச்சு. அதுவே இங்கே கோயம்புத்தூரில் ஒரு சிந்தாமணி சூப்பர் மார்க்கெட்டில் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் காம்ப்ளெக்ஸ்னு ஒன்று ஆரம்பித்தாங்க. அதுலேயே நடக்கல்லையும் போட்டு கல்லெண்ணெய் அரைச்சாங்க. நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மரத்தில் செக்காட்டுறதை விட ஒரு 10 மடங்கு 100 மடங்கு உற்பத்தி அதிகமாகிடுச்சு. அப்போது சர்ருன்னு 12 ரூபா இருந்த கடலெண்ணெய் 6 ரூபா 5 ரூபாய்க்கு இறங்கிடுச்சு. சல சல சலன்னு நல்ல தண்ணியாட்டம் வந்தது. தமிழ்நாடு பூரா சப்ளை ஆச்சு. இதை பார்த்தாங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய செக்கு முதலாளிகள்லாம், ஆஹா இது வந்ததுன்னா நம்ம ஒளிஞ்சோம்டான்னு சொல்லி இன்றைக்கி அந்த சன்ஃப்ளவர் ஆயில் காம்ப்ளெக்ஸ் வந்து அப்போவே மூடுனுது. அதில் நஷ்டம் அது இது நல்லா சொல்லி சிந்தாமணியே காலி பண்ணிட்டாங்க. இது ஒரு வகை. இது ஏன் இந்த தென்னையை பற்றி வரும்போது கடலெண்ணெயை பற்றி சொல்கிறேன்னா, கடலெண்ணெய் அப்படி 2 ரூபா 5 ரூபா 6 ரூபா விற்ற காலத்தில் சொன்னால் நம்ப மாட்டேங்க, தேங்காய் எண்ணெயுடைய விலை 24 ரூபா. ஏன்டா தேங்காய் எண்ணெய்னா லேசாக 50 கிராம் வாங்குவோம், தலைக்கு தொடச்சிக்குவோம், அதுக்கு மேலே போட மாட்டோம். கேரளாவில் வந்து வெளிச்செண்ணெய்ம்பாங்க, அங்கேயும் அப்படி தான். 6 ரூபாய்க்கு கடலெண்ணெய் விற்ற காலத்தில் தேங்காய் எண்ணெய் 24 ரூபா, 20 ரூபா இப்படி இருந்தது. தேங்காய் எண்ணெய்னா நான் எங்களுக்கு நெய் சாப்பிட்ற மாதிரி அப்படி இருந்தது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கல் பெரும்பாலும் தென்னையிலிருந்து இறக்குனது தான் அப்படின்னாங்க. தேங்காய் வந்து இன்றைக்கி நீங்கள் ஒரு தேங்காய் வாங்கி உடைக்கிறீங்க, ஒரு தேங்காய் 40 ரூபா 45 ரூபா வருது. இது சமீப காலங்களில் தான் விலையேற்றம். அது வந்து 5 ரூபா 6 ரூபாய்க்கு கிடச்சிட்டு இருந்த தேங்காய் இன்றைக்கி 45 ரூபா. ஒரு இளநீ 5 ரூபா 6 ரூபாய்க்கு ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி விற்றது இன்றைக்கி 40 ரூபா 35 ரூபா வந்துருச்சு இளநீ. இதெல்லாம் விவசாயிகளுக்கு போகுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான். ஆனால் நம்ம அதை அந்த பிரச்சனைக்கு அப்புறம் வருவோம். ஆனால் இந்த தென்னை மரத்தில் வந்து தேங்காய் எடுத்த இது கல் எடுத்த காலத்தில் தேங்காய் எண்ணெய் அவ்வளோ விலையாக இருந்தது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கடலெண்ணெய் என்ன விலைக்கு விற்கிதோ, 200 250க்கு விற்கிதோ, இது ஒரு 300 ரூபாய்க்கு விற்கிது ஒரு லிட்ரு அப்படிங்கிற அளவில் தான் போகுது. தேங்காய் வந்து 45 ரூபாய்க்கு விற்றாலும் ஒரு கண்ட்ரோல் இருக்குது. தேங்காயோட விலை ஒரு வேளை கல் இறக்குனாங்கன்னா, பாலை சீவி சீவி கல்லாக கொண்டுட்டு வந்துட்டாங்கன்னா தேங்காயோட உற்பத்தி குறையும், இளநியோட உற்பத்தி குறையும், தேங்காய் எண்ணெயோடைய உற்பத்தி குறையும். அந்த விஷயம் இன்னைக்கு 350 ரூபாய்க்கு விற்கிற தேங்காய் எண்ணெய் அன்னைக்கு நாளைக்கு 2000 ரூபாய்க்கு கூட போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கல் வந்துருச்சுன்னா உடனே நம்ம விவசாயிகள் என்ன சொல்கிறாங்க, கல் இறக்கணும்னு சொல்லக்கூடிய விவசாயிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, கேரளாவில் கல் கடை திறந்துருக்கு, அதனால என்ன தேங்காய் விலை அங்கே ஏறிடுச்சா அப்படின்னு. அதெல்லாம் கிடையாது. தமிழ்நாட்டிலிருந்து தேங்காயை அங்கே போகிறதுனால கல் அவங்க இறக்குறதுனால அது கண்ட்ரோலில் இருக்குது. தேங்காயும் இளநியும் இங்கிருந்து பாம்பேக்கு போகுது, இங்கிருந்து டெல்லிக்கு போகுது, இங்கிருந்து கல்கத்தா, உலக நாடுகளுக்கு பூரா போகிறதுனால உங்களுக்கு அது ஒரு கண்ட்ரோல் இருக்குது. ஏற்றுமதிங்கிறது வந்து வெளிநாடுகளுக்கு கூட போகுது. ஆனால் உள்நாட்டு விஷயத்தை விலையை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்கிறதுல இந்த தென்னையில் தேங்காயும் இளநீரும் பெரிய பங்கு வகிக்குது. இன்னும் சொல்லப்போனால் தென்னையில் இருக்கக்கூடிய ஒரு குச்சி, ஈர்க்குச்சி முதற்கொண்டு அந்த அது பேர் என்ன, அந்த டஸ்ட்டு, அந்த இது காயர், அது கூட காயர் ஃபேக்ட்ரியில் செங்கல்ல இப்படி எல்லா வகையிலையும் இன்றைக்கும் பயன்பட்டு இருக்கு தென்னை மரம். ஆனால் தென்னை விவசாயிகள் மேம்பட்டுட்டாங்களா? ஒரு தேங்காய் வியாபாரி சமீபத்தில் ஒரு பெரிய கோலாகலமாக கோடிக்கணக்கில் செலவு பண்ணி அந்த ஆளுக்கு பொண்ணு கல்யாணம் பண்ணார். தேங்காய் வியாபாரி, தேங்காய் விவசாயி இல்லை.
விவசாயி இல்லை.
அப்படின்னா இந்த தேங்காய் வியாபாரி இவ்வளோ கொழுக்கிறதுக்கு காரணம் இங்கே இருக்க தென்னை விவசாயி. தென்னை பொருட்கள் வந்து இவ்வளவும் வெளிநாட்டுக்கு வரைக்கும் காயர் வரைக்கும் ஏற்றுமதி ஆகிற காலத்திலேயே ஒன்றும் இவங்களுக்கு பயன் இல்லை. கல் இறக்குனா மட்டும் இந்த விவசாயிகளோட கூப்பாடு தீர்ந்துருமா? தென்னை விவசாயிகளுடைய வறுமை அகன்றுமா? நீங்கள் சொன்ன மாதிரி கல் பொருளாதாரம் இருக்கு இல்லையா, அந்த பொருளாதாரத்தின் மூலமாக தீர்ந்துருமான்னா, தக்காளி ஒரு தடவை 110 ரூபாய்க்கு விற்கிது, 130 ரூபாய்க்கு விற்கிது, ஏகபோகமாக தக்காளி போடுறாங்க. திடீர்னு அது 10 ரூபாய்க்கு வந்துடுது. ஏன்னா 30,000 3 லட்சம் டன்னு தேங்காய் தக்காளி தேவை இடத்துல 30 லட்சம் டன்னு உற்பத்தி பண்ணால் என்ன ஆகும்? இது ஒரு சமச்சீர் பண்ணுறதுக்கான ஒரு சூழல் வந்து இங்கே இல்லை. சரி, தக்காளி விவசாயம் மட்டுமா, வெண்டை விவசாயத்திலிருந்து நெல் விவசாயத்து வரைக்கும் எல்லாத்துலேயும் பிரச்சனை. எதுலேயுமே மேம்படாத ஒரு விவசாயி, நிலம் வச்சிருக்கிற விவசாயி கல்லில் மட்டும் மேம்பட்டுருவாரா? சரி, கல் வந்த காலத்தில் மேம்பட்டுறாரா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்பவும் அவங்க இதே பாட்டோட தான் இருந்தாங்க. அப்படின்னா இதனால் நிலம் வைத்திருக்கக்கூடிய தென்னை விவசாயிகள் லாபம் அடைவார்களாங்கிற, இப்போ எப்படி தேங்காய் வந்து வியாபாரிகளுக்கு 5 ரூபாய்க்கு விற்கிறாங்க, அவங்க 45 ரூபாய்க்கு விற்கிறாங்கல்ல, அதே மாதிரி தான் கல்லை ஏலம் எடுக்கிற, கல் கடை ஏலம் எடுக்கிறவன் அல்லது கல் விற்பதை ஏலம் எடுக்கிறவன் தோப்பு தோப்பாக போய் இதை பிடிச்சி மொத்தமாக இந்த குத்தகை பிடிச்சிக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொகையை கொடுத்துட்டு இவங்க கல்லில் கொளிப்பாங்களே ஒழிய, அதுலேயும் பெருமுதலாளி தான் கொளிப்பாங்களே ஒழிய எந்த இடத்துலையும் விவசாயிகளுக்கு அது வந்து சேராது. இது ஒன்று. இன்னொரு பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நிலம் வச்சிருக்கக்கூடிய தென்னையை பயிரிடக்கூடிய விவசாயிகள் எந்த அளவு இருக்காங்களோ அவங்கள 1 லட்சம் பேர்னு வச்சுட்டிங்கன்னா இந்த கல்லை வாங்கி குடிக்கிற விவசாய கூலிகள் அவங்களுக்கு நிலமே கிடையாது, உட்கார்றது கூட இடம் கிடையாது. அவன் வந்து 10 லட்சம் பேர் இருப்பான். 1 கோடி பேருக்கு 10 கோடி பேர் கல் குடிக்கணுங்கிற எண்ணம். அப்போ இது என்ன நியாயமாக இருக்கும்? அப்போ இந்த சமூகத்தை சீரழிக்கிறதுல டாஸ்மாக் மது மட்டும் இல்லை, சாராயம் மட்டும் இல்லை, கல்லும் அந்த வேலையை தான் செய்ய போகுது. இதை விட முக்கியமாக என்னென்னா, எங்கள் அப்பா எல்லாம் கல் குடிச்சே கெட்டவர். கல் தான் முதல்ல குடிச்சிட்டு இருந்தார். அவர் எப்படின்னா காலையில் போய் தென்னை மரத்து கல், பனங்கல், தோப்பில் குடிக்கணும்னு போவார். காலையில் குடிச்சிட்டு 6:45 மில்லுக்கு போகணும். மில்லுக்கு போகிறதுக்கு போக மாட்டார், அங்கேயே படுத்துருவார். அப்புறம் மத்தியானம் கல்லு கடைக்கு வருவார். கல்லு கடையில் மப்பு தெரிஞ்சோன்னா அதையும் குடிச்சுக்குவார். அடுத்த நைட்டு இரவு கல் வேற வருது. இது எங்கள் அப்பா வந்து அந்த இடத்துல இருந்து கிளப்பி கொண்டுட்டு வர என்ன மாதிரியான சின்ன பசங்க அந்த காலத்தில் அவ்வளோ பேர் கிளப்பி கொண்டு வருவோம். இந்த எங்கள் அப்பா கொண்டு வந்து வீடு சேர்த்துறது பெரும்பாடாக இருக்குது. இவர் கல் குடித்தவர், என்னடா மப்பே ஏற மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலத்தில் சாராயத்துக்கு போனார். சாராயம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு கல் வந்து 1 லிட்டர் 20 காசுக்கு விற்ற காலத்தில் சாராயம் 100 மில்லி 1 ரூபா. கல் வந்து 1 லிட்டரு 1 ரூபாய்க்கு விற்ற காலத்தில் சாராயம் வந்து 1.5 ரூபா. இந்த காலகட்டத்திலையும் கள்ளச்சாராயம் இருந்ததுன்னா கள்ளச்சாராயத்தை ஓடி ஓடி ஒழிச்சாங்க. இந்த கள்ளுக்கடை மூடினார் எம்ஜிஆர் 77 வந்து 80 வரைக்கும் அதை காப்பாற்றினார். அந்த காலகட்டத்தில் கள்ளச்சாராயம் பெருகி வழிஞ்சுது, கல்லும் பெருகி வழிஞ்சுது. திரும்ப எம்ஜிஆர் தான் வந்தார், கள்ளுக்கடை சாராய கடை திறந்தார், கள்ளுக்கடையும் திறந்தார். என்ன காரணமோ சாராய கடை விட்டுட்டு கள்ளுக்கடை மட்டும் மூடினார். இந்த சாராய கடை கூட பார்த்தீங்கன்னா அன்னைக்கு மன்றாடியார் குடும்பத்துக்கு கொடுத்தாரு. இதுதான் நான் கல் அரசியலுங்கிறேன். அந்த மன்றாடியார் குடும்பம் வந்து இங்கே சாராய ஃபேக்டரி போட்டாங்க. தென்னிந்தியா முழுவதும் சப்ளை பண்ணக்கூடிய சாராய ஃபேக்டரி.
இது நீங்கள்.